முருகாசரணம். இன்று எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சோமவாரம். சந்திர தோஷமும் சங்கடங்களும் போக்கும் சோமவார சங்கடகர சதுர்த்தி மற்றும் கார்த்திகை நான்காவது சோமவார அபிஷேகம். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு தெய்வமாக திகழ்பவர்தான் விநாயகர் பெருமான் என்று நம் அனைவருக்கும் தெரியும். சங்கடங்களை மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்களில் இருக்கும் தடைகளை நீக்கி வெற்றிகளை தரக்கூடிய தெய்வமாகவும் விநாயகப் பெருமான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானுக்குரிய திதியாகத்தான் சதுர்த்தி திதி திகழ்கிறது. அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அன்று விநாயகப் பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி நாள் அன்று வீட்டிலேயே எளிமையான முறையில் விநாயகரை வழிபாடு செய்யும் முறையை பற்றி இப்பதிவில் சிந்திக்கலாம். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. நவகிரகங்களின் தலைவராகவும் முழு முதல் கடவுளாகவும் திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த விநாயகப் பெருமான் நம்மை சுற்றி பல இடங்களில் மிகவும் எளிமையான முறையில் வீற்றிருப்பார். அவரை மிகவும் எளிமையான முறையில் வழிபாடு செய்தால் கூட அவர் மனம் மகிழ்ந்து நாம் வேண்டியதை நமக்கு அருளுவார். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நாம் ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளன்று மறவாமல் வழிபாடு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி நாள் எந்த கிழமையில் வருகிறதோ அதற்கேற்றால் போல் விநாயகர் பெருமான் பலனை தருவார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று இந்த முறை திங்கட்கிழமையோடு சேர்ந்து சங்கடகர சதுர்த்தி என்பது வருகிறது. திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்குரிய கிழமை. சந்திர பகவானுக்கு சாபத்தை கொடுத்து அவருடைய சாபத்திலிருந்து விடுபட செய்தவர் விநாயகப் பெருமான் என்பதால் சோமவார சங்கடகர சதுர்த்திக்கு அதீத பலம் இருக்கிறது என்று கூறலாம். டிசம்பர் மாதம் இன்று எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து இந்த வழிபாட்டை நம்முடைய வீட்டிலே நாம் செய்யலாம். கண்டிப்பான முறையில் விநாயகரின் படம் அல்லது சிலை இருக்கும். அதற்கு வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதேபோல் அருகம்புல் கிடைக்கும் பட்சத்தில் அருகம்புல்லையும் விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்யலாம். இவ்வாறு செய்து முடித்துவிட்டு விநாயகர் பெருமானுக்கு இனிப்பு பொருட்கள் நைவேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்கு முன்பாக ஒன்பது அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபமேற்றி வைக்க வேண்டும். பிறகு விநாயகர் பெருமானின் பின்வரும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி செய்து வழிபாட்டை நிறைவு செய்பவர்களுக்கு சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும். அதே சமயம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும்.
மந்திரம் ஓம் நமோ கணேசாய நமக, ஓம் நமோ கணேசாய நமக, ஓம் நமோ கணேசாய நமக. எளிமையான கடவுளாக கருதக்கூடிய விநாயகப் பெருமானை எளிமையான முறையில் நாம் முழு மனதோடு வழிபாடு செய்ய அவரின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். இன்று நான்காவது சோமவார சங்காபிஷேகம். திங்கள் என்பது சந்திரனுக்குரியது, சந்திரனை குறிக்கும். சந்திரனுக்கு மோட்சம் கொடுக்கும் வகையில் தேய்ந்திருந்த சந்திரனை பெருமைப்படுத்துகிற விதமாக பிறையையே சிரசில் அணிந்திருந்தார் சிவபெருமான் என்கிறது சிவபுராணம். அதனால்தான் சிவபெருமானை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய முக்கியமான விரதங்களில் சோமவார விரதமும் ஒன்று. சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கும். திங்கட்கிழமை என்பது சந்திரனுக்கு உரிய நாள். சோமவார விரதம் என்பதை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேற்கொள்வது சிறப்பு. அதே சமயம் கார்த்திகை மாத சோமவாரங்கள் திங்கட்கிழமைகள் தனி சிறப்பு மிக்கவை. கார்த்திகை மாதத்தில் இந்த நாட்களில் சிவ ஆலயங்களில் சங்காபிஷேகம் நடைபெறும். சந்திரசேகரர் பவனியும் விமர்சையாக நடந்தேறும். நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு சங்குகளில் நீர் நிரப்பி யாகசாலையில் வைத்து வேள்விகள் செய்து அந்த நீரை கொண்டு சிவலிங்க திருமேனிக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண கண்கோடி வேண்டும். கார்த்திகை சோமவார தினங்களில் இந்த வைபவத்தை தரிசிப்ப தரிசிப்பதுடன் சிவாலயங்களில் அருளும் ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திக்கு வெண்மை நிற மலர்கள் சூட்டி வெண்பட்டாடை அணிவித்து வழிபட்டால் ஆயுள் பலம் பெருகும், விருத்தி அடையும், பண மன அமைதி உண்டாகும், வம்சம் வாழையடி வாழையென தழைக்கும். பொருளால் ஏற்பட்ட கடன், பிறவியால் ஏற்படும் கடன் என கடன்கள் மொத்தமும் விடுபட்டு முக்திக்கு வழி கிடைக்கும் என்கிறார்கள் சிவனடியார்கள். நம் சங்கடங்களையெல்லாம் தீர்க்கும் கார்த்திகை சோமவார சங்காபிஷேக தரிசனத்தில் கலந்து கொண்டு தென்னாட்டுடைய சிவனாரை வணங்குவோம். தெளிவுடனும் நிம்மதியுடனும் அருளும் பொருளும் கிடைத்து ஆனந்தமாக வாழ செய்வார் சோமேசன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி.